அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கடகம் ராசிக்கார நேயர்களுக்கு, கடகம் ராசிக்கார நேயர்களே, எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நலமா தாங்க இருப்பீங்க. முருகனோட அருளால நல்லதுதான் நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கடகம் ராசிக்காரங்களே, கடகம் ராசிக்காரர்களே, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, சனி பெயர்ச்சியின் மூலமாக உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய பலன்களை பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறேங்க. வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வேண்டிக்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். சனி பெயர்ச்சின்னு எடுத்துக்கிட்டா எப்படி சொல்றது, மேஷம் ராசியில் இருந்துங்க மீனம் ராசிக்கு சனி பகவான் வர தோராயமாக 30 ஆண்டுகள் ஆகுதுங்க. அதன்படி பார்த்தோம்னா கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு சனி பகவான் கடந்து வர்றதுக்கு 30 வருஷம் ஆகுது. இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நன்மைகளை தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல விரிவா பார்க்க போறோங்க. சனி பெயர்ச்சி அப்படின்னாவே பொதுவாகவே எல்லாரும் பயந்துட்டு இருப்போம். சனி பகவானா வராரு, இனி வாழ்க்கையே முடிஞ்சுது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதையெல்லாம் நம்பிராதீங்க. சனி பகவான் வந்து நம்மளுக்கு வாழ்க்கைக்கான பாடத்தை தான் கத்துக் கொடுப்பாரே தவிர நம்மளை அழிக்கணும் அப்படின்னு ஒரு நாளும் நினைக்க மாட்டாரு. இப்படி இருக்கணும், நல்லவன் யாரு கெட்டவன் யாரு, இந்த வேலையை செஞ்சா நீ வாழ்க்கையில முன்னேறலாம் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் பாடம் கத்து கொடுத்துட்டு தான் போவாங்க. ஒரு ஆசிரியர் பாடவன் வந்து பாடம் படிக்கலினா அடிச்சு எப்படி கண்ணும் கருத்துமா சொல்லித்தராங்க, அந்த மாதிரிதான் நம்மளுடைய சனி பகவான் நம்ம ஒரு தப்பு செய்யக்கூடாது அப்படிங்கறக்காக நம்மளுக்கு ஒரு பாடம் நடத்துறாரு. அவ்வளவுதாங்க இந்த சனி பெயர்ச்சி. அந்த அளவுக்கு இனிமையான நன்மைகளை இப்ப ஏற்படக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களையும் அற்புதங்களையும் ஏற்படுத்துங்க. கடகம் ராசிக்காரங்க அவங்களுடைய பொதுவான குணம் எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? உண்மையானவங்க, நேர்மையானவங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடியவங்க, எல்லாருக்கும் நல்லது செய்யறதை தவிர்த்து கடவுள்கிட்ட கூட வேண்டிக்குவாங்க. என்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும், என் கூட வேலை செய்யறவங்க நல்லா இருக்கணும், எனக்கு தெரிஞ்சவங்க நல்லா இருக்கணும்னு தனக்கு தெரிஞ்சவங்களுக்காகவே கடவுள்கிட்ட அதிக அளவுல வேண்டுவாங்க. செய்யற காரியத்தை முடிக்கிற வரைக்கும் நிம்மதியா தூக்க வராதுங்க. நிம்மதியா உணவு கூட ஒரு வேளை கூட சாப்பிட மாட்டாங்க நம்ம கடகம் ராசிக்காரங்க. ஒரு வேலைன்னு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, உயிரை கூட கொடுப்பாங்க வேலைக்காக. எல்லாரும் கடமைக்காக கூட தான் வேலையை கொடுப்பாங்க. ஆனா நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்க பணின்னு எடுத்துக்கிட்டா அந்த பணியை முடிக்க வரைக்கும் கண்ணும் கருத்துமா செயல்படுவாங்க. மனசாட்சிக்கு விரோதமா எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டாங்க. குடும்பத்து மேல பொறுப்புணர்வோட செயல்படுவாங்க. குடும்பத்துக்காக உயிரை கூட கொடுப்பாங்க. ஒரு இடத்துல வாக்குன்னு ஒண்ணு கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த வாக்கை நிறைவேற்றுறதுக்கு வாழ்க்கையில எந்த எல்லைக்கு வேணாலும் போகலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவதான் நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்க. அன்பாலேயே எல்லாரையும் அரவணைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இனிமையான வார்த்தை பேசி இரும்பு கதவை கூட திறக்கக்கூடிய அளவுக்கு திறமை படைத்தவங்க தான் நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்க. நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. மனிதாபிமானம் மிக்கவங்க. பாசத்துக்காக உயிரை கூட எடுப்பாங்க. கொடுக்கும் செய்யும் எடுக்கும் இவங்களுக்கு தெரியும். ஈஸியா எல்லாரையும் நம்பிடுவாங்க. உங்க முதுகுக்கு ஓராயிரம் பேர் குத்துவாங்க நம்பிக்கை துரோகத்தால. உங்களுக்கு தெரிஞ்சவங்க தான். அதையெல்லாம் நீங்க அசால்ட்டா விட்டுருவீங்க. எதிரிகள் கூட நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களா நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்க இருப்பாங்க. இந்த நீ வரக்கூடிய இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு கடகத்தை எதிர்த்தால் பரலோகம்தான். 30 ஆண்டுக்கு பிறகு ஏற்படக்கூடிய சனி பெயர்ச்சி கடகம் ராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலன்களை அள்ளித்தரப்போகிறது. இனி கடகம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில துன்பங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. சந்தோஷம், சிரிப்பு, அன்பு இது மட்டும்தான் கடகம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில நீ இருக்க போகுதுங்க. நிம்மதி, சந்தோஷம் இது மட்டும்தான். கவலை, கண்ணீருக்கெல்லாம் வேலையே கிடையாது. வாழ்க்கையில துன்பங்கள் படிப்படியா மறைய போகுதுங்க. இன்பங்கள் இரட்டிப்பா அதிகரிக்க போகுதுங்க. வாழ்க்கையில இனி சொர்க்கம், நம்ம இறந்ததுக்கு அப்புறம் சொர்க்கம்னு சொல்லுவாங்க. நீங்க வாழும் பொழுதே சொர்க்கத்தை அனுபவிக்க போகிறீர்கள். அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில பலவிதமான நன்மைகள் நடக்க காத்துட்டு இருக்குதுங்க. நிச்சயமா இந்த சனி பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை தருங்க. 2025 ஏற்படக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி கடகம் ராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்து சனி விலகிறதுனால நல்ல நல்ல பலன்களை அள்ளித்தருதுங்க. சனி பகவான் 9ஆம் வீட்டில் ஆட்சி பெற்று வலிமையா அமர்றாருங்க. அனைத்து விஷயத்திலும் முன்னிலை வகிக்க போறீங்க. மனதுல நிம்மதியும் மகிழ்ச்சியும் பிறக்க போகுதுங்க. அஷ்டம சனி விலகிறதுனால கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி நல்ல பலன்கள் கிடைக்க போகுதுங்க. வேலை இழந்து கஷ்டப்பட்டவங்களுக்கெல்லாம் எதிர்பாராத விதமாக நல்ல வேலையெல்லாம் கிடைக்க போகுதுங்க. உறவினருடன் நல்ல உறவு ஏற்பட போகுதுங்க. பணி நிமித்தம் எடுத்துக்கிட்டா புன பூசம் நட்சத்திரத்தில் இருப்பவருக்கு பணி நிரந்தரம் ஏற்பட போகுதுங்க. உயர்கல்வி படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு வெளிநாடு வேலைவாய்ப்புகள் மூலம் வாய்ப்புகள் கண்டிப்பா கிடைச்சே தீருங்க. வாய்ப்புகள் நிச்சயமா கிடைக்கும். இது கடவுள் எடுத்த முடிவுங்க. பொருளாதாரம்னு பாத்துக்கிட்டீங்கன்னா பழைய கடன்களை உங்களால தீர்க்க முடியுங்க. மன அழுத்தம் குறையுங்க. உடல் நலம் மேம்பாடோட இருக்குங்க. சமுதாயத்துல மதிப்பு கூடுங்க. நிதி, பொருளாதாரம், தகவல் தொடர்பு, சட்டப்படிப்பு போன்ற படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் காணப்படுங்க இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக. சனி பகவான் 3ஆம் பார்வையாளர் ரிஷப ராசியையும், 7ஆம் பார்வையாளர் கன்னி ராசியையும், 10ஆம் பார்வையாளர் தனுசு ராசியும் பார்க்கறாருங்க. எதிலும் துடிப்புடன் செயல்பட போறீங்க. ஒரு செயலை செய்யணும் அப்படின்னா அந்த செயலுக்காக நீங்க என்ன வேணாலும் எந்த எல்லைக்கு வேணாலும் போவீங்க.
அந்த செயலை முடிக்க வரைக்கும் நீங்க அந்த செயலை விட்டு விலக மாட்டீங்க. அந்த அளவுக்கு முழு மனதோட நீங்க செய்யக்கூடிய காரியத்தை அழகா கச்சிதமா செஞ்சு முடிப்பீங்க. அடுத்தவங்க செய்ய முடியாது அப்படின்னு ஒதுக்கி வச்ச வேலைகளை எல்லாம் கூட என்னால செய்ய முடியும் அப்படின்னு அந்த வேலையை முழுமையா செஞ்சு வெற்றி அடையக்கூடியவங்களா நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்க இருக்காங்க. கடகம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையிலும் அற்புதம் தாங்க. இந்த சனி பெயர்ச்சியில ஏற்படக்கூடிய இந்த சனி பகவான் மீனம் ராசியில 29ஆம் தேதி 3வது மாசம் 2025 மீனம் ராசிக்குள்ள நுழைஞ்ச சனி பகவான் 3ஆம் தேதி 6வது மாசம் 2027 வரை 2.5 காலத்துக்கு நம்மளுடைய மீனம் ராசியில தான் சஞ்சாரம் செய்யறாரு. மீன ராசியிலிருந்து தனது மூன்றாம் பார்வையாளர் ரிஷப ராசியை பாக்குறாருங்க இந்த சனி பகவான். இதனால கடகம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில பல விதமான நன்மைகள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. திருமணம் தடைபட்டு இருந்தவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுது. பூர்வீக சொத்துல பிரச்சனை இருந்தவங்களுக்கு சொத்து பிரச்சனை எல்லாம் நீங்கி உங்க கையில வர வேண்டிய சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. படிப்புக்கும் தகுதிக்கு ஏற்ற சம்பளம் இல்லையே, வேலை இல்லையேன்னு கஷ்டப்பட்டவங்களுக்கு படிப்புக்கும் சம்பள உயர்வு கிடைக்க போகுது. அரசு வேலையா இருந்தாலும் சரி, தனியார் வேலையா இருந்தாலும் சரி, உங்கள் வேலை செய்யும் இடத்துல உங்களுக்கு நிம்மதியும் பேரும் புகழும் எல்லாம் கிடைக்க போகுதுங்க. உங்களை பத்தி கெட்ட விதமா புரளி பேசினா ஊரு உலகம் உங்களை பத்தி நல்ல விதமா புரளி பேச போறாங்க. அது என்னங்க புரளி பேசுறது நல்லது கெட்டது? இந்த உரு உலகம் எங்களை பத்தி கெட்ட விதமா தான் புரளி பேசுவாங்க, நீங்க வேற புதுசா வேற நல்ல விதமா புரளி பேசுவாங்கன்னு சொல்றீங்களே அப்படின்னு நீங்க நினைக்கிறது தெரியுதுங்க. ஆமாங்க, நிச்சயமா உங்களுடைய எதிரிகள் கூட நீங்க நல்லா இருக்கோன்னு அப்படின்னு நினைக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த சனி பெயர்ச்சிங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களும் அற்புதங்களும் நடக்க போகுதுங்க. நிச்சயமா நடக்கும். இது நம்மளுடைய சனி பகவான் எடுத்த முடிவு. அவர் எடுத்த முடிவை யாருனாலையும் தடுக்க முடியாது. முக்கியமா சொல்ல போனா அடுத்தவங்க சொல்றதை நம்பாதீங்க. எல்லாரும் சொல்லுவாங்க சனி பெயர்ச்சினாவே மிகப்பெரிய கெடுதல், சனி பெயர்ச்சி மார்ச் மாசம் வந்துருச்சுல்ல, இனி சனி பகவான் எவ்வளவு என்னத்தை பண்ண போறாரோ, அது மீனம் ராசிக்காரங்களுக்கு கெட்டது பண்றது அது ரெண்டாவது பட்ட விஷயம், அது அவங்க ராசிக்குட்டானது. அவங்க ராசிக்கு சனி பகவான் வராருன்னா நம்ம கடகம் ராசிக்காரங்களுக்கு இப்படி எல்லாம் கெட்டது நடக்குதுன்னா புரளி கலப்பி விட்டுருவாங்க. பாரு பாரு இப்படி பார்வை பாக்குறாரு சனி பகவான், உங்களை பார்த்தாவே உங்களுக்கு நீங்க அவ்வளவுதான், உங்க வாழ்க்கையே அழிஞ்சிரும், இருக்கிற வேலையும் போயிரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதையெல்லாம் ஒரு பேச்சா கூட நீங்க மதிக்காதீங்க. சனி பகவான் வந்தாலும் கொடுக்கதான் செய்வாங்க அப்படின்னு மனசுக்குள்ள வச்சுட்டு அடுத்தவங்க பேசுறதையெல்லாம் காதுல வாங்கிட்டு சிரிச்சுக்கிட்டு போயிருங்க. நிச்சயமா கடவுள் எவராரு நம்மளுக்கு கெட்டது செய்யணும்னு நினைப்பாரா? மனிதர்கள் கூட நினைக்கலாம், கடவுள் நினைக்கவே மாட்டாரு. அதை நம்ம எப்ப புரிஞ்சுக்கிறோமோ அப்பவே நம்ம வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்குங்க.
சனி பகவான் செழிப்போடு செல்வாக்கையும் உங்களுக்கு அள்ளி தர போறாருங்க. அனைத்து காரியங்களிலும் சராசரியாக கூடுதலான வெற்றியை நீங்க காண போறீங்க. சேமிப்புகளை அதிகரிக்க போறீங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. 4 பேர்த்துக்கிட்ட கடன் வாங்கிட்டு வாழ்ந்துட்டு இருந்த உங்க வாழ்க்கையில 4 பேர்த்துக்கு கடன் தர அளவுக்கு உங்க வாழ்க்கையில நீங்க உயர்வை சந்திக்க போறீங்க. சொத்துக்கள் எல்லாம் புதுசா வாங்க போறீங்க. நிலங்கள், காடுகரைகள், காடுகள், அது மட்டும் காடுகள்ல விவசாயம் பண்ற மாதிரி காடுங்க, ஒரு பிளாட் போட்டு விற்கிற மாதிரி நிலங்கள், பெண்கள் எடுத்துக்கிட்டா நகைகள், ஆடைகள், ஆண்கள் எடுத்துக்கிட்டா புதுசா வீடு கட்டணும்னா கட்டுவீங்க. அரசு உத்தியோகத்துக்காக தேர்வுக்கு ப்ரிப்பேர் ஆயிட்டு இருந்த குழந்தைங்க எல்லாருக்குமே நிச்சயமா அரசு உத்தியோகம் நிச்சயமா கிடைக்கும். உங்க உழைப்புக்கேற்ற வெற்றி நிச்சயம் இந்த காலகட்டத்தில் கிடைத்தே தீரும். தன்னம்பிக்கை அதிகரிக்க போகிறது. உடல் உபாதைகள் எல்லாம் காணாமல் போக போகிறது. உங்களுக்கு ஆன்மீக சிந்தனை அதிகரிக்க போகிறது கடகம் ராசிக்காரர்களே. அதே நேரம் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்க போகிறது. மகிழ்ச்சியாக குடும்பத்துடன் சேர்ந்து சுற்றுலா தலங்களுக்கெல்லாம் சென்று வரீங்க. சொல்லப்போனா இது நாள் வரைக்கும் நீங்க என்ஜாய்மெண்ட்டே உங்க வாழ்க்கையில் இருந்திருக்காது. சந்தோஷம், குடும்பத்தோட போய் ஒரு நாள் சந்தோஷமா இருக்கணும், அந்த மாதிரி ஒரு நாள் கூட நீங்க நினைச்சிருக்க மாட்டீங்க. வேலை வேலை வேலை, பணம் பணம் பணம்னு அது பின்னாடியே ஓடிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்களுக்கான சந்தோஷத்தை நீங்க அனுபவிக்க போறீங்க. அந்த காலத்துல பெரியவங்க எல்லாம் சொல்லியிருப்பாங்கல்ல, மாதா பிதா குரு தெய்வம், இந்த பழமொழிய கடைபிடிச்சீங்கன்னாவே உங்க வாழ்க்கை சிரமமா இருக்குங்க, சிறப்பா இருக்குங்க. சிரமமா இருந்தவங்களுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்குங்க. ஆமாங்க, அம்மா தானே அப்பா யாருன்னு சொல்றாங்க, அப்பா தான் குருவை காட்டுறாங்க, குரு தான் தெய்வத்தை காட்டுறாரு. அப்படி நீங்க வாழணும். அப்படி வாழ்ந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கையில வெற்றி மட்டும்தான். அம்மா சொல்றத கேட்டு அப்பா சொல்றத செயல்படுத்தி குருவோட வழியில போய் தெய்வத்தை வணங்கி பொறுப்போடும் பொறுமை உணர்வோடும் நம்ம எந்த காரியத்தை செஞ்சோம்னாலும் அந்த காரியத்துல நம்மளுக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும். தோல்விங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். கடகம் ராசிக்காரர்களே, மனதை மட்டும் தளர விடாதீர்கள். தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் முயற்சி பண்ணிட்டே இருங்க. இன்னைக்கு இல்லைனாலும் ஒரு நாள் நிச்சயமா உங்களுடைய முயற்சிக்கு வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு லாபம் இரட்டிப்பாக கிடைக்கும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும். வெளியூர் பயணங்களின் மூலம் ஆதாயம் உண்டாகும். வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் ஏற்பட்டுள்ள பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். அரசியல்வாதிகளுக்கு சாதகமான பலன்களை அள்ளித்தரப்போகிறது சனி பெயர்ச்சி. பெண்மணிகள் இல்லத்தில் மகிழ்ச்சியை காணப்போகிறீர்கள். கணவருடன் பாசத்தோடு பழகப் போகிறீர்கள். புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழப் போகிறீர்கள். மாணவ மணிகளுக்கு கல்வியில் சிறந்த அளவில் விளங்கப் போகிறீர்கள். உங்களுக்கான சிறப்பான இடத்தை நீங்கள் பதிக்கப் போகிறீர்கள். இந்த சனி பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில் மென்மேலும் நல்லது அதிகரிக்கும்னு நினைக்கிறீங்களா? இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க.
பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற விநாயகரோட ஆலயத்திற்கு சென்று விநாயகரிடம் உங்களுடைய கஷ்டங்களை சொல்லிவாங்க. சொல்லுவாங்க விநாயகர் வினை தீர்ப்பார்னு. அது உண்மைதானுங்க. அவர் உங்களுடைய கஷ்டங்களையும் வினைகளையெல்லாம் தீர்த்து உங்க வாழ்க்கையில சந்தோஷ ஒளி ஏற்றுவார். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓம் விநாயகரே போற்றி, ஓம் விநாயகரே போற்றி, ஓம் விநாயகரே போற்றி. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.